வகுப்பு மாணவி ஹரிணி.
கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியில் புகுந்து சுவையாகி நெல்மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியதால் மெல்லியதில் வித்தார நகையாடி சொல்லுக்கு சொல்லோ சுவை கொண்டு செந்தமிழ் வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி என் நாவில் நடனம் புரிய வந்த நறுந்தமிழே உன்னை வணங்கி அவையோரை வணங்கி என் கவிதையை படைக்க வந்துள்ளேன். செம்மொழி இது மும்மொழி, முன் தோன்றிய மூத்த மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி, முன்னோர் பாடிய முதுமொழி, பரவி கிடக்கும் பழமொழி, காலத்தை வென்ற மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, இலக்கியம் பல இயற்றிய மொழி, கம்பன் கவி பாடிய மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, வள்ளுவத்தை விதைத்த மொழி, சிறப்பு குன்றா சீர்மொழி, பிறப்பு முதலே ஓர் மொழி, முச்சங்கம் வளர்த்திட்ட எம்மொழி, எக்காலமும் அழியா எங்கள் தாய்மொழியாம் தமிழ்மொழி. அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி ஈடில்லா தொன்மை மொழி, இளமை குன்றா மொழி ஈடில்லா தொன்மை மொழி, உயிருடன் கலந்த மொழி ஊக்கமதை தந்திடும் மொழி, உயிருடன் கலந்த மொழி ஊக்கமதை தந்திடும் மொழி, எத்திக்கும் நிறைந்த மொழி ஏற்றம் பெற உதவும் மொழி, எத்திக்கும் நிறைந்த மொழி ஏற்றம் பெற உதவும் மொழி, ஐயன் என்ற வள்ளுவன் கொடுத்த மொழி, ஐயன் என்ற வள்ளுவன் கொடுத்த மொழி, ஒற்றுமையை வளர்க்கும் மொழி ஓங்கு புகழ் பெற்ற மொழி, ஒற்றுமையை வளர்க்கும் மொழி ஓங்கு புகழ் பெற்ற மொழி, அவ்வை வளர்த்த மொழி அஃதே எங்கள் செம்மொழியாம் தமிழ்மொழி, அவ்வை வளர்த்த மொழி அஃதே எங்கள் செம்மொழியாம் தமிழ்மொழி. அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, இனிமை கலந்த இனிய மொழி, இன்சுவையோடு நாவில் தவழும் மொழி, இதிகாசங்களை தெளிவாய் உரைத்த மொழி எம் தமிழ் மொழி, கம்பன் கண்ட காவிய மொழி, இளங்கோ கண்ட சிலம்பு மொழி, பொதிகை மலையில் தோன்றிய பொதிகை மொழி, வள்ளுவர் கண்ட பொய்யா மொழி எம் தமிழ் மொழி, நாகரிகம் பல கண்ட மொழி, தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழினத்தின் அடையாள மொழி, இதயத்தை நெகிழ வைக்கும் மொழி, புலவர்களை தன்பால் ஈர்த்த மொழி, காற்றில் கலந்த நம் சுவாச மொழி எம் தமிழ் மொழி. தித்திக்கும் தென்தமிழே முத்தான முத்தமிழே தென்னாட்டின் தென்தமிழே தெவிட்டாத தென்தமிழே அ ஆ இ ஈ உன்னை நாவில் உச்சரிக்கும் பொழுது தமிழன் என்ற பெருமையை உணர்கிறேன். தமிழ் நீடு வாழ்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திங்களோடு செல்லும் பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளைகள் வெற்றி தோள். கங்கையை போல்.
காவேரி போல் கருத்துக்கள் ஊறும் உளமெங்கள் உள்ளம். வெங்குருதி தழுகமர்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சாம். தமிழெங்கள் பேச்சல்ல, தமிழெங்கள் மூச்சு. அன்னை தமிழே, அழகார்ந்த செந்தமிழே, உன்னைக்கு முன்னை உகந்த நற்கனியே, கன்னி குமரிகடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி கரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, என்னரும் பாப்பத்தை என் தொகையை நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிந்தால வாழ்த்துவோமே என்று நாங்கள் போற்றுகின்ற தமிழை எவன் பழித்தாலும் அவனை மிதி விடாதே என்று கூறி வாய் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.